இன்ஸ்டிடியூட் ஆஃப் பெட்ரோலியம் டெக்னாலஜியில் பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க தேர்வாகியுள்ளார். மாவட்டம் குன்னூர் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப்பள்ளி மாணவி எஸ் கயல்விழி கியூட் தேர்வில் வெற்றி பெற்று தில்லி பல்கலைக்கழகத்தின் மிரண்டா ஹவுஸ் கல்லூரியில் இளங்கலை படிப்பிற்கு தேர்வாகியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சுந்தரராஜபுரம் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப்பள்ளி மாணவி செல்வி ஆனந்த லட்சுமி போபாலில் உள்ள நிஃப்ட் கல்லூரியில் பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிப்பிற்கு தேர்வாகியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணியார்பாளையம் அரசு பழங்குடியினர் ஃபேஷன் டெக்னாலஜியில் பேச்சுலர் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜி பயில தேர்வாகியுள்ளார். பழங்குடியினர் உண்டு உறைவிடப் பள்ளி மாணவி we Kavya சென்னையின் ஃபுட்வேர் டிசைன் இன்ஸ்டிடியூட்டில் பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிக்க தேர்வாகியுள்ளார். நீலகிரி மாவட்டம் எம் பாலாடா ஏகலைவ மாதிரி உண்டு உறைவிடப் பள்ளி மாணவர் கே கொர்ஷிஸ் குட்டன் அமேதியில் உள்ள ராஜீவ்காந்தி நேஷனல் ஏவியேஷன் யூனிவர்சிட்டியில் பேச்சுலர் ஆஃப் மேனேஜ் ஸ்டடீஸ் பயில தேர்வாகியுள்ளார்.